மறந்தாச்சு, சக வளர்ந்த பிறகு நாட்டுல குத்தம் குறைஞ்சிருச்சு. எத்தனையோ மேதங்க ஞானிங்க வீரங்க வெளித்திரை தந்தது இங்கே. ஹரிச்சந்திர நாடகம் பார்த்துதான் காந்தியும் சத்தியத்தை நம்பினார் அங்கே. கேள்வி பதில் போட்டி பத்திரிக்கை வந்தா வாழ்க்கைக்கு வடிகால் வேணும், சினிமா ஒண்ணு. பகலெல்லாம் உழைச்சீங்க, இரவெல்லாம் சிரிச்சீங்க, வெள்ளித்திரையில தங்கம் கலங்குது எங்க சினிமா தான்.
அடங்காத அசுரன். ரத்னா
சின்ன சின்ன
எப்படின்னா?
பொன்மனாச்சன் பாட்டு. இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து வாரி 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 பாதுகாப்பு வந்திருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தமிழ்நாடு காவல்துறை ஐயா அவர்களுக்கும் ஆய்வாளர் அவர்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி எங்களுக்கு வாரி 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 வழங்கிட்டிருக்கும் எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்த கோட்டை பெரிய மாரியம்மன் கோவில் ரஜினி செந்தில் அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பாக இருந்த பூக்கடை கருணாநிதி மாமா அவர்களுக்கும் சேலம் மாநில பொதுச் செயலாளர் பார்த்திபன் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் ஜவுளிக்கடை சிக்னல் ரவி அண்ணா அவர்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி கொண்டு யாரும் எந்த ஒரு இடையும் இல்லாமல் அமர்ந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டு ஹரிசம்.